இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இரண்டு டெஸ்ட் போட்டிகள், மூன்று ஒருநாள் போட்டிகள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் என இந்த மூன்று விதமான ஃபார்மட்டிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இதில் முதலாவதாக டெஸ்ட் தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. அப்படியாக நடைபெற்று வந்த டெஸ்ட் தொடரில் ஏற்கனவே நடந்து முடிந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அதிர்ச்சிகரமான தோல்வியை தழுவியது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடங்கியது. மேலும் இன்றைய போட்டியில் இந்திய கேப்டன் சுப்மன் கில் இடம்பெறவில்லை. கடந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இவருக்கு கழுத்தில் காயம் ஏற்பட்டதால் இந்த தொடரிலிருந்து விலகியிருக்கிறார். இவருக்கு பதிலாக நிதிஷ்குமார் ரெட்டி அணியில் இணைக்கப்பட்டிருக்கிறார். அதே சமயம் இந்த போட்டியை பொறுத்தவரையில் சாய் சுதர்சனும் நிதிஷ்குமார் ரெட்டியும் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். மற்றும் அக்சர் பட்டேலுக்கு பதிலாக சாய் சுதர்சனும் நிதிஷ்குமார் ரெட்டியும் இந்த ஒரு போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் இதற்கு முன்பு நடைபெற்ற வார்ம் அப் டெஸ்ட் போட்டிகளில் நம்முடைய சாய் சுதர்சனின் அதிரடி என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. அதனால்தான் சாய் சுதர்சனுக்கு இந்த போட்டியில் ஆடும் லெவனில் வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இன்று தொடங்கியிருக்கும் இரண்டாவது போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி கட்டாயம் இந்த போட்டியில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த தொடரை இழக்காமல் தப்பிக்க முடியும். ஏனென்றால் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே முதல் டெஸ்ட் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றுவிட்டது. ஆகவே இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால்தான் இந்த தொடரை ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமன் செய்ய முடியும். ஒருவேளை இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை சவுத் ஆப்பிரிக்கா அணி கைப்பற்றிவிடும். அப்படி நடந்தால் இந்த தொடரை இழந்ததோடு மட்டுமில்லாமல் டெஸ்ட் உலகக்கோப்பை தொடரையும் இந்திய அணி இழக்க நேரிடும். ஏனென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் பங்கேற்க வேண்டுமென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்க வேண்டியது அவசியம். இப்போதைய உள்ள சூழலிலேயே இந்திய அணி உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்க முடியவில்லை. ஆகவே இந்த தொடரை இழந்த பிறகு இந்திய அணிக்கு புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிப்பது என்பது எட்டாக்கனியாக மாறிவிடும். ஆகவே இந்த ஒரே போட்டியின் ரிசல்ட் என்பது இந்த தொடரின் தோல்வியை தவிர்ப்பது மட்டுமில்லாமல் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கும் முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த போட்டியில் இந்திய கேப்டன் சுப்மன் கில் இல்லாததால் இந்திய அணிக்கு இந்த போட்டியில் மட்டும் ரிஷப் பண்ட் கேப்டனாக களமிறங்கினார். அப்படியாக கேப்டனாக களமிறங்கிய ரிஷப் பண்டும் இன்றைய போட்டியில் டாஸை இழந்தார். கடந்த சில மாதங்களாகவே, ஏன் வருடங்களாகவே கூட என்று கூட சொல்லலாம், கடந்த சில வருடங்களாகவே இந்திய அணி டாஸை வெல்வது என்பது குதிரை கொம்பாக இருந்து வருகிறது. அதுவும் கடந்த ஒரு வருடமாக இருபது போட்டிகளில் இந்திய அணி விளையாடியிருக்கிறது என்றால் அதில் ஒரு போட்டியில்தான் டாஸை வென்றிருக்கிறது.
ஆக அந்தளவுக்கு டாஸ் என்பது இந்திய அணிக்கு யமனாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் இன்றைய போட்டியிலும் கூட இந்திய அணி டாஸை இழந்தது. அதனைத் தொடர்ந்து டாஸை ஜெயித்த சவுத் ஆப்பிரிக்கா அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்தது. சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்டிங் செய்ய முடிவெடுத்ததற்கு மிக முக்கிய காரணம் இந்த போட்டி நடைபெறும் கவுஹாத்தி மைதானம் என்பது பேட்டிங்கிற்கு ஏதுவான மைதானமாகும். ஆகவே இந்த மைதானத்தில் டாஸை ஜெயித்த அணி முதலில் பேட்டிங் செய்வதுதான் வெற்றிக்காக வழிவகுக்கும். அதை மனதில் வைத்துதான் இந்த போட்டியில் டாஸை ஜெயித்த சவுத் ஆப்பிரிக்கா அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது. அப்படியாக பேட்டிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணி இப்போது வரை சூப்பராகத்தான் பேட்டிங் செய்து வருகிறது. ஏனென்றால் நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த மைதானம் என்பது முழுக்க முழுக்க பேட்டிங்கிற்கு சாதகமான மைதானமாகும். பந்து வீச்சு என்பது அந்தளவுக்கு எடுபடாது. போட்டி ஆரம்பித்து முதல் முப்பது ஓவர்கள் வரை ஃபாஸ்ட் பவுலிங்கிற்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும் இந்த பிச் அதன் பிறகு ஸ்பின் பவுலிங்கிற்கு ஏதுவாக மாறிவிடும். இதுதான் இந்த போட்டி நடைபெறும் இந்த பிச்சின் தன்மையாகும். ஆகவே இந்த போட்டியில் ஃபாஸ்ட் பவுலர்கள் ஆரம்பத்திலேயே ஒரு சில விக்கெட்டுகளை எடுத்தால் மட்டுமே தான் உண்டு. இருபது முதல் முப்பது ஓவர்களை கடந்துவிட்டால் அதற்கு பிறகு ஃபாஸ்ட் பவுலர்களால் இந்த போட்டியில் ஒன்றுமே செய்ய முடியாது என்றும் கூறப்படுகிறது. அதை நிரூபிக்கும் விதமாக இன்றைய போட்டியில் முப்பது ஓவர்களுக்கு உள்ளாக இரண்டு விக்கெட்டுகளை இழந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி அதற்கு பிறகு நிதானமாகத்தான் விளையாடி வருகிறது. மேலும் இன்றைய நாள் முடிவில் சவுத் ஆப்பிரிக்கா அணி எப்படியும் முன்னூறு ரன்களை எடுப்பதற்கு முயற்சி செய்யும். ஆனால் இந்திய அணியை பொறுத்தவரையில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை குறைந்தபட்சம் இன்றைய நாள் முடிவதற்குள் ஆல் அவுட் செய்துவிட முயற்சி செய்ய வேண்டும். அல்லது குறைந்தபட்சம் ஆறு முதல் எட்டு விக்கெட்டுகளையாவது இந்திய அணி இன்றைய தினம் வீழ்த்திவிட வேண்டும். அப்படி வீழ்த்திவிட்டாலே சவுத் ஆப்பிரிக்கா அணி இன்றைய தினத்தில் முன்னூறு ரன்களை தொடுவது என்பது கடினமாகிவிடும். ஆகையால் இந்த போட்டியில் இந்திய அணி இன்றைய முதல் நாளிலேயே அட்வான்டேஜ் எடுக்க வேண்டுமென்றால் முன்னூறு ரன்களுக்கு குறைவாக இன்றைய நாள் முடிவில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை சுருட்டி முடிந்தால் ஆல் அவுட் எடுத்துவிட வேண்டும் அல்லது ஆறு முதல் எட்டு விக்கெட்டுகளையாவது கைப்பற்றிவிட வேண்டும். அப்படியாக இன்றைய தினத்தை முடித்தால்தான் இந்திய அணி இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது அதிகரிக்கும். அதே சமயம் இன்றைய போட்டியில் இந்திய அணியின் பந்துவீச்சும் கூட பாராட்டத்தக்க வகையில்தான் இருந்து வருகிறது. அதற்கு காரணம் என்னதான் இது பேட்டிங்கிற்கு ஏதுவான பிச் என்று சொல்லப்பட்டாலும் இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது சவுத் ஆப்பிரிக்க அணிக்கு சவாலாகத்தான் இருந்து வருகிறது. அதன் காரணமாகத்தான் கிட்டத்தட்ட நாற்பது ஓவர்களை கடந்தும் சவுத் ஆப்பிரிக்க அணி நூற்றி ஐம்பது ரன்களை கூட எடுக்க முடியாமல் திணறி வருகிறது. அதே சமயம் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது எந்தளவுக்கு அதிகமாக இருக்கிறது என்று பார்த்தால் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த போட்டியில் நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சன் களமிறங்கியிருக்கிறார். முதல் டெஸ்ட் போட்டியில் இவர் களமிறங்கவில்லை.
அதாவது இவருக்கு முதல் டெஸ்ட் போட்டியில் ஆடும் லெவனில் வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சாய் சுதர்சனுக்கு ஆடும் லெவனில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் வைத்து சாய் சுதர்சன் சிறப்பாக விளையாடக்கூடியவர். ஆகவே இந்தியாவில் வைத்து நடைபெறும் இந்த போட்டியில் கண்டிப்பாக சாய் சுதர்சனின் பேட்டிங் என்பது சிறப்பாக இருக்கும். அதே சமயம் இந்த பிட்ச் என்பது முழுக்க முழுக்க பேட்டிங்கிற்கு சாதகமானது என்பதால் தான் இந்த போட்டியில் பவுலிங் ஆல்ரவுண்டரான அக்சர் பட்டேலை நீக்கிவிட்டு பேட்டிங் ஆல்ரவுண்டரான நிதிஷ்குமார் ரெட்டியை இந்திய அணியில் சேர்த்துள்ளனர். ஆகவே இதுவும் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கப் போகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்சுகளை பொறுத்தவரையில் இந்திய அணி பேட்டிங்கில் சிறப்பாகவே விளையாடியிருந்தது. ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வால் சாய் சுதர்சனில் தொடங்கி கடைசியாக இறங்கிய நிதிஷ்குமார் ரெட்டி வரையிலும் அனைவருமே அதிரடியாக விளையாடியிருந்தனர். அதிலும் நிதிஷ்குமார் ரெட்டியை தவிர்த்து மற்ற அனைவருமே சதமும் எடுத்திருந்தனர். நிதிஷ்குமார் ரெட்டி மட்டுமே அதிரடியாக விளையாடி நாற்பது ரன்கள் வரை எடுத்திருந்தார். அதே சமயம் இந்த போட்டியை இந்திய அணி பாதியிலேயே டிக்ளேர் செய்துவிட்டது. ஒருவேளை இந்த போட்டி முழுமையாக நடந்திருந்தால் நிதிஷ்குமார் ரெட்டியும் சதத்தை எடுத்திருப்பார். ஆக இப்போது உள்ள சூழ்நிலையில் இந்திய அணியின் பேட்டிங் வலிமை என்பது அதிகமாகவே இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைய முதல் நாள் ஆட்டத்தை பற்றியும் அதே போல் இன்றைய முதல் நாள் ஆட்டத்தை வைத்து பார்க்கும்போது இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.